ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனிமுதலே நாயேன் பேசுகின்றவாறு ஆறு நீ பேசு. நாயேன் பேசுகின்ற ஆறு நீ பேசு. இது திருப்போரூர் சிதம்பர சுவாமிகளுடைய அற்புதமான வரிகள். நீதி தழைக்கக்கூடிய ஒரு இடம் திருப்போரூர். எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை வித்தைகள் இந்த பூமியில் நடந்தாலும் திருப்போரூரில் நீதி தழைக்கும். இது ஒரு சித்தருடைய வாக்கு. ஏன் இந்த முதல் இன்றைக்கி சிதம்பர சுவாமிகளை எடுக்கிறேன் அப்படின்னா, பாம்பன் சுவாமிகள் வந்ததே கந்தசஷ்டி கவசம் படித்து தான். இல்லைன்னா இந்த லைனுக்கே வந்திருக்க மாட்டார். கந்தசஷ்டி கவசம்னு ஒரு நூலை அந்த சின்ன வயசில் எடுத்து படிக்கும் பொழுது தான் அவருக்கு இந்த மாதிரி ஒரு கந்தசஷ்டி கவசம் இப்படி வரைக்கும் முருகனை பற்றி, இதே போல் நானும் முருகனை பற்றி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத வந்த அவருடைய மனம், அந்த விதை நெல் இவருக்கு கந்தசஷ்டி கவசம். அந்த கந்தசஷ்டி கவசத்தை படிச்சுட்டு இவர் எழுத வராரு. எழுதுறாரு. 6666 பாட்டு எழுதியிருக்கார். அதெல்லாம் 32 வியாசங்கள் எழுதுறார். வியாசம்ன்றது உரைநடை நூல், வசன நூல். 1000 வினா விடை அப்படின்னு சொல்லி அதை எழுதுறாரு. அது முதல்ல பிரிண்ட் பண்ணிடுறாரு. அப்புறம் அதுக்கேற்ற செயல்கள் எழுதின்னு வராரு. அதே பேஸில் தான் இருக்கும் எல்லாமே. அப்படி வரும்பொழுது அதுக்கு யார் காரணமாக இருக்கார்? கந்தசஷ்டி கவசம் எழுதிய பாலன் தேவராய சுவாமிகள். நான் அவருடைய ஃபோட்டோ நாங்கள் போட்டு கொடுத்துன்னு இருக்கிறோம். அது இங்கேயும் கிடைக்காது. அது எங்ககிட்ட சவுந்தரராஜ ஐயா திருச்செந்தூரில் எடுத்து கொடுத்துருக்காரு, அது கொடுப்போம். அவர் எழுதும் பொழுது கூட சமராபுரிவாழ் சண்முக தரசின்னு எழுதுவார். அப்போ திருப்போரூர் முருகன் கோயில் அவருக்கு முன்னே பாம்பன் சாமி முன்னாடி இருக்குது, தேவராய சாமி முன்னாடி இருக்குது. அதுக்கு முன்னாடி அருணகிரிநாதர் வரும்போது திருப்போரூரில் திருப்புகழ் பாடியிருக்கார். 4 திருப்புகழ் இருக்குது. அப்போ அருணகிரிநாதர் வரதும் பொழுதும் திருப்போரூர் இருக்குது. ஆனால் திருப்போரூர் என்பது இல்லை. எப்போ சிதம்பர சுவாமிகள் வரும்பொழுது அந்த கோயில் இல்லை. திருப்போரூர் ஊர் இருக்குது, அந்த கோயில் இல்லை. இன்றைக்கி நம்ம அந்த கோயிலை பார்க்குறோம். ஆனால் ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயில் அங்கே கிடையாது. அப்படின்னு எப்படி இருக்குது பார்த்துங்க. அந்த கோயிலை சரிப்படுத்தி கொடுன்னு சொல்லி அனுப்பிச்சது மதுரையில் இருக்க மீனாட்சி தாய். இவர் தமிழ் சங்க புலவர் வாரிசில் வந்து கடைசியாக அடியார்.
இவர் கனவுல சொல்லி மீனாட்சி அம்மன் இங்கே போய் பண்ணுன்னுது, தொண்டை நாடு இங்கே போய் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புது. ஒரு அடையாளங்களை தான் கொடுத்து அனுப்புது. அந்த வகையில் அன்றைக்கெல்லாம் துறவிகள் காசெல்லாம் கிடையாது. அவங்க பாருங்கள், இங்கே இருக்க ஒரு கோயில் பழுதடைஞ்சிருக்கு, சிதலமாக இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா பல்லவ நாட்டில் எவனுக்கும் அந்த புண்ணியம் வரல. இது தொண்டை நாடு, இது சென்னை எல்லாம் இதில் எவனுக்கும் பாக்கியம் இல்லை. நடுநாடு திருவண்ணாமலை இந்த பகுதியில் அவங்களுக்கும் யாரும் பாக்கியம் இல்லை. திருச்சி பக்கம் சோழ நாடு அவங்களுக்கும் அந்த பாக்கியம் இல்லை. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா சோழ நாட்டிலையும் இல்லாமல் போயிடுது. அதுக்கப்புறமா பாண்டிய நாடு, அங்கேருந்து அவர் வரார். அங்கே மீனாட்சி அம்மன் அவர் கனவுல சொல்லி அனுப்புது. அப்படின்னா மீனாட்சி அம்மனுக்கு அந்த ஒரு ஆர்வம் இங்கேருந்து அங்கே ஏற்பட்டிருக்குது. இந்த ஒரு கோயிலை உருவாக்கணும், யாருக்காக உருவாக்கணும்? நம்மளுக்காக. இது ஒரு ராஜா கிட்ட சொல்லாமல் அந்த மீனாட்சி ஒரு துறவிக்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவர் துறவியாக அந்த நம்பிக்கையோடு எழுந்து அங்கேருந்து இங்கே வந்திருக்கார். இங்கே வந்து இந்த ஊரெல்லாம் தேடி கண்டுபிடிச்சா வந்து அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை இந்த ஃபுல்லாக முழுக்க காடு. இன்றைக்கி கூட ஐஐடிலாம் காடாக தான் இருக்குது. இதெல்லாம் காடு. இந்த காட்டில் இது மாட்டு வண்டி பாதை, நடைபாதை. அந்த பாதையில் போன திருவான்மியூரில் நடைபாதைக்கு தான் அந்த வழி. அதை போய் லாட்டிஸ் இன்றைக்கும் கூட பலகை வாராவதி சாலை போடுவான். அந்த பலகை வாராவதி அங்கேருந்து நீங்கள் போட்டில் தான் போகணும், படகுல தான் போகணும். அந்த துறவி படகுல போகிறாரு, திருப்போரூருக்கு போகிறாரு. திருப்போரூரில் போய் அந்த கோயில் சிதலமடைஞ்சி அந்த கோயிலை பார்த்து கண்டுபிடிக்கலான்னு நினச்சா கண்டுபிடிக்க முடியல. ஒரு பிள்ளையார் கோயிலில் போய் நிற்கிறார். ஆனால் அன்றைக்கி வேம்படி விநாயகர் கோயில் இருக்குது, முருகன் கோயில் இல்லை. அப்படின்னா முருகன் கோயிலை இவர் செய்ய திருப்பணி பண்ணணும்னு மீனாட்சி உத்தரவு. அப்போது முருகன் கோயில் காணலை. திருப்போரூர் கண்டுபிடிச்சிட்டார், ஊரை கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் திருப்போரூரில் அந்த கோயிலே காணலை. ஆனால் பிள்ளையார் கோயில் இருக்குது, வேம்படி விநாயகர் கோயில்னு அந்த கோயில் இருந்து பிள்ளையார் இருக்கார், முருகன் இல்லை. இவ்வளோ பெரிய கோயில் காணாமல் போச்சு. அதுக்கு பிறகு இவர் வந்து தேடி கண்டுபிடிச்சி அது ஒரு புத்து மண்ண முருகனே குருவாக வந்து அந்த மாதிரி அவருடைய குமாரசாமி தேவரே குருவாக வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து தயிர்கார ரூபத்தில் வந்தோ அந்த இடத்த காமிச்சு புத்து மண்ணை தள்ளி பனை மரத்துக்கு கீழே இருக்க முருகனை, சுயம்பு முருகனை காமிச்சு கொடுத்து அதுக்கப்புறம் அந்த கோயிலை உருவாக்கி ஒரு ஞானி, ஒரு துறவி கட்டுற கோயில். விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு துறவி கட்டுற கோயில் ரெண்டு தான். நம்ம வந்து பாம்பன் சாமியை வணங்குறோம்னா இது போல் ஒரு ஞானிகளை வணங்குறது சிதம்பர சுவாமிகள், இது போல் ஒரு ஞானிகளை வணங்குறது மாணிக்க வாசகர். ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில் ரெண்டு துறவிகள் மூலமாக உருவான கோயில். அப்படின்னா அந்த கோயிலோட வலிமை என்னன்னு பாருங்கள். இவங்களையே நம்ம மதிக்கிறோம், வணங்குறோம். இவங்களால் நிர்மாணிக்கப்படுறது அது ஏற்கனவே இருந்தது, அதெல்லாம் எடுத்து வச்சு கட்டுறாங்க. அப்புறம் அந்த வரலாறு நிறைய சொல்லுவாங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். என்ன விஷயம்னா, அந்த கோயிலில் நீங்கள் முதல்ல அந்த துறவியோட சமாதிக்கு போய் கும்பிட்டுட்டு போகணும். அவர் அங்கே ஒரு சமாதி உட்காந்து குருவும் திருவும் முதல்ல சொல்லியிருக்கிறேன். அவர் சமாதி 1 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கும். கண்ணகப்பட்டு என்ற ஊரில் இருக்கும். அங்கேருந்து 1 கிலோமீட்டர் திருப்போரூர் ஆரம்பிக்கிற எல்லை ஆரம்பத்தில் இருக்கும் கண்ணகப்பட்டு. அந்த இடத்துல அவருடைய சமாதி இருக்கும். இங்கேருந்து நீங்கள் போனீங்கன்னால கேளம்பாக்கத்துன்னு போனீங்கன்னா நடு ரோட்டில் 6 வேலை போட்டு வச்சுருப்பான். அந்த வேலை எண்ணினே போகணும். 5வது வேல் வரும்பொழுது நீங்கள் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா சமாதி இருக்கும். சிதம்பரம் சுவாமிகள் சமாதிக்கு செல்லும் வழி அற்புதமான சமாதி. அருளால் பாம்பன் சுவாமியால் மதிக்கப்பட்ட மகன். அவர் இந்த புத்தகத்தில் எழுதியிருப்பார். இந்த மாதிரி, அதாவது தேர்ந்தேனே ஏன் கண்ணி, எப்படியெல்லாம் பிறப்பு வருதுன்னும் பொழுது அந்த பிறப்பை ஒடுக்கிற விதங்கள் எப்படியெல்லாம் எடுக்கும் பொழுது அருணகிரிநாதருக்கு முன்னாடி சிதம்பர சாமிகள் வச்சிருப்பார். அதில் அறிவை இதில் தரக்கூடியது அர்த்தம் மட்டும் சொல்லிடுறேன். அறிவை அருளக்கூடிய திருப்போரூர் சிதம்பர சுவாமிகளை நமக்கு அவங்க அருளிவித்த திருப்போரூர் முருகனையும் சிதம்பரம் சுவாமிகளையும் வணங்குவோமாக அப்படின்றதான் அதில் வந்து கொடுக்குற 99வது பாட்டில் அதை எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அறிவுன்றது அவ்வளோ அற்புதமான விஷயங்களை அவர் கொடுத்துருக்கார். சித்தாந்தங்களை நிறைய கொடுக்குறார், விளக்கி கொடுக்குறார். குருகிட்ட அனுகிரகம் வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போகணும். அது நிர்மாணம் பண்ணவர் இவர். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் ஏன் பேசுகின்ற ஆறு நீ பேசு அப்படின்னு. அது இன்னும் அவருடைய பாடல்கள் ஒன்று ஒன்றும் அற்புதமான பாடல். இந்த குழந்தைய பற்றி கேட்டிருக்காங்க. அந்த தாலாட்டு பாட்டில் அவர் நிறைய பாடியிருக்கார். அவர் மேலே முருகன் குழந்தையாக வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு சிதம்பர சுவாமிகளுடைய சமாதியும், அந்த மாதிரி வள்ளியம்மன் சன்னதியும், அந்த மாதிரி உள்பிரகாரங்களும் அடியார்கள் நிறைய பேர் கேட்குறவங்க அவங்க மூலம் ஃபார்வேர்ட் பண்ணி அவங்கெல்லாம் போய் கேட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு வெற்றிகள். இந்த எபிசோட்லேருந்து நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். சாக்லேட்டுக்காக ஜனங்க வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு ஜோதிடங்களும் சூத்திரங்களும் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு ஒரு டிப்ஸ் கொடுக்கலான்னு எதிர்பார்க்குறேன். அதை ஜி வந்து எடிட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒரு ஒன்றுலேயும் ஒரு ஒரு டிப்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாம்பன் சாமிகிட்ட வரணும்னா அவர் அசோகசாலவாசத்தில் ஒரு வார்த்தை எழுதிடுவார். உதவல் புரிந்தவர்கள் வளர்கன்னு எழுதியிருப்பார். அவருக்கு உதவல் புரிந்தவர்கள் வளர்க. உதவல் புரிந்தவர்களை ஜோதிடர் வந்து சண்முகவசம் படிக்கிறார். ஜோதிடர் தினம் பழம் எல்லாம் கொடுக்குறாரு, உணவு கொடுக்குறாரு 11 நாள் ஆஸ்பத்திரியில். அதனால் அவர் உதவல் புரிந்தவர். அப்போ ஜோதிடர்கள் அவர் உதவல் புரிந்தாங்க, அவர்கள் வளரணும்.
மருத்துவர்கள் உதவி புரிந்தவர்கள் அவருக்கு, அதெல்லாம் அவங்க வளரணும். இது வந்து குருவோட ஆசீர்வாதம் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இதில் இருக்குது அசோகசாலவாசன்ற நூலில் இருக்குது. 1924 எழுதின நூல். அதை படித்து தான் மயூரவான சேரோட முடிக்கணும். இப்படிலாம் சாமி வச்சுருக்காங்க. அப்போது இங்கே பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சமான வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும், கொஞ்சமான ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். நான் என்னுடைய விருப்பம் அது. என் கூட வரவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் ஜோதிடங்க வகுப்பு நடத்தி கொடுத்துருக்குறேன். என்னையும் சாமி பிடிச்சது காரணம் ஜோதிடம் தெரிஞ்சதுனாலன்னு நினைக்கிறேன். அங்கே நிறைய பேர் ஜோதிடர் இருப்பாங்க. ஜோதிடம்னு ஒரு வித்தை இல்லாத குருவும் பாழ் தான். அதில் இன்னொரு அவருக்கு ஜோதிடர் தான் முதல் ஆளாக வந்து நிற்கிற. அவ்வளோ பேர் இருந்தாலும் சாமியுடைய காலத்தில் இருந்து தொடர்ந்து வந்தவங்க நிறைய பேர் இருந்தாலும் அவர் ஜோதிடர் தான் கடைசியில் அவர் மேலே நிற்கிறார், அந்த இடத்துல வந்து நிற்கிறார், தலைமையில் வந்து நிற்கிறார். அப்போது ஜோதிடம் என்கிற ஒரு வித்தை கொஞ்சமான இந்த சாஸ்திரங்களை 18 சாஸ்திரங்கள் அது ஒன்று வருது. 14 + 4ன்னு கொடுப்பார் சாமி. அதனால் அந்த இதில் வந்து ஜோதிடமும் இருக்குது. அந்த ஜோதிடத்தை கொஞ்சம் கொஞ்சோண்டு நான் ஒரு ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி தரேன். நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறதுக்கும் பயப்படாமல் இருக்கிறதுக்கும். இவங்க மிரட்டல்கள் ஒரு பக்கம் பயமுறுத்துகிற போலே கொடுக்குறாங்க. ஒருத்தர் சும்மாங்காட்டியும் மாதம் மாதம் பேசி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லலை. ஆனால் அதால் பெருசாக பாதிக்காதுங்கிறத நீங்கள் நம்பணும். அதுக்கு நான் உங்களுக்கு நீங்கள் டிப்ஸு தெரிஞ்சுக்கணும், சில விஷயங்களை புரிஞ்சுக்கிடணும். ஒரு ஒரு விஷயமாக நான் இந்த இன்றைக்கி சொல்லுவேன், அடுத்ததாக சொல்லுவேன். கண்டிப்பாக ஜி எப்போ எடிட் பண்ணி எந்த இடத்துல சேர்க்குறாரோ அதை சேர்த்துக்குவார். இது என்கிட்ட வரவங்க ஜோதிடத்தில் ஓரளவுக்கு அவங்களுடைய தனித்தன்மையில் அவங்கவுங்க புரிஞ்சுக்கணும், அவங்கவுங்களும் தெளிவாக வர்றதுக்கு பாம்பன்சாமி கருத்துப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாம்பன்சாமி சார்ந்து தான் அது வரும். அதே போல் வைத்தியங்களும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அற்புதமாக இருக்கும். நீங்களே பண்ணி அப்போ உதவல் புரிந்தவர்கள் வேறு, ஜோதிடர்கள், மருத்துவர்கள். அப்போ வளர்கன்ட்டார். அப்போ நீ அவங்க பாம்பன் சாமிகிட்ட வரும்போது நீங்கள் என்ன பண்ண, கற்றுக்கிறதோடு இல்லாமல் நீங்கள் 100 பேருக்கு அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ஜோதிடர், நீங்கள் வைத்தியர். நீ 10 பேருக்கு இதை கற்றுக்கிட்டு இது 10 பேர் சொல்லி 10 பேருக்கு இதை ப்ராட்காஸ்ட் பண்ணி 10 பேர் வேலை இது பண்ணி போயிட்டே இருக்கணும், ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும், 10 பேர் சொல்லிகிட்டே இருக்கணும், 10 பேர்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு இதை எப்படி தெளிவுபடுத்தணும். நீங்கள் கேட்டுட்டீங்க, அவங்க தெளிவுபடுத்தணும், நீங்கள் 2 பேரும் பேசிக்கணும். நேற்று கூட ஒருத்தர் வந்து புக்கு வேணும்னு கேட்டார். அவர் புக்கு வேணும்னு கேட்டது அவருடைய ஆர்வம் இதை பார்த்து. ஆனால் இங்கே கொடுக்குறவங்க எப்படி வேணாலும் கொடுத்துருவாங்க. அவர் கரெக்டாக படிக்கிறா போல தான் நம்ம இன்றைய தமிழில் இருக்கோம். சாமி 100 வருஷம் முன்னாடி தமிழில் போய் நிற்கிறார்.
அதுவே புரியாது. அதில் 3 விதமான தமிழ், அதுவும் நமக்கு அவ்வளோ ஈஸியாக புரியாது. அதெல்லாம் நிறைய பேர் அதில் விலகினாங்க. சாமிகிட்ட இருந்து புக்கை தொட்டு கும்பிட்டுறோன்னு நின்றுட்டாங்க. வந்தவங்கெல்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன். என்கிட்ட புக்கு வாங்கினவங்களும் அதோடு வச்சுட்டு போயிட்டாங்க. இது புனிதமான புக்கு, மந்திர புத்தகம் அப்படிலாம் வச்சுருக்காங்க. அது இல்லை. சாமி வந்து ஞான வாக்கியத்தில் ஒரு வாக்கியம் கொடுப்பார், தோழன் மகன் போல் வாழ்தலும் நலனே அப்படின்வார். தோழன் மகன் போல் வாழ்தலும் நலனே அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கிட்ட நம்ம தோழன் மாதிரி பழகணும், அவர்கிட்ட அவருடைய மகன் மாதிரி நம்ம வாழணும். நம்ம அப்பா பிள்ளைக்குள்ளே என்ன பெரிய பேதம் இருக்க போகுது? நம்ம அப்பாகிட்ட நம்ம பேசிட்டு வரோம். அப்போ அதில் இப்போ அவங்க மற்றவங்களாம் எதை மிரட்டினா கூட நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சாமி பார்த்துக்கோ அப்படின்னு நீங்கள் தெளிவுக்கு வந்துடணும். இந்த ஞான வாக்கியத்தை சொல்லிட்டு வரணும். தோழன் மகன் போல் வாழ்தலும் நலமே. அப்போ குருக்கிட்டோ முருகன்கிட்டோ நீங்கள் எப்படி வாழணும்னா ஒரு தோழனாக வாழணும். நம்ம ஃப்ரெண்டுகிட்ட நம்ம எப்படி பேசுவோம், நம்ம அப்பா கிட்ட எப்படி பேசுவோம், மகன் அப்பா எப்படி பேசிக்குவாங்க, அந்த மாதிரி நீங்கள் குருக்கிட்ட பேசிட்டு சாதாரணமாக ஒரு நூல் எடுங்க. ஒன்றும் மழலை தமிழில் குழந்தை எப்படி அம்மான்னு சொன்னாலும் அந்த தாய்க்கு அம்மான்னு புரிஞ்சுக்குவாங்க. அந்த குழந்தை அம்மா தான் கூப்பிடுன்னு புரிஞ்சிக்க போகிறாங்க. இதுக்கு போய் நம்ம வந்து இவங்க ஸ்ட்ரிக்ட் பண்ணும் பொழுது இந்த ஆன்மீகத்தை வர்றது அவங்க பயந்துடுறாங்க, பயம் மிரட்டுறாங்க. அது முதல்ல அதுலேருந்து விலகுங்க. சாமி கும்பிட வந்தவனை விட விரட்டினவன் தான் அதிகம் இங்கே. அதனால் நான் என்னுடைய அனுபவங்களை பார்த்தோம், 40-50 வருஷம் அனுபவங்களை பார்த்ததில் வந்தவனை விட விரட்டினவன் அதிகம். இப்போ கூட என் கூட ஒருத்தன் நான் போன 3-4 நாள் மட்டும் பேசுகிறான், இன்னும் அப்படியே தான் இருக்கான், தெளிவு வரல. இவங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம், உனக்கு எதுக்காக வந்த சாமிகிட்ட அது வரைக்கும் வைத்துன்னு போ. நம்ம எதுக்காக போயிருக்கோம்? கையேந்த போயிருக்கோம், பிச்சை எடுக்க தான் போயிருக்கோம். நம்ம பிச்சையை நம்ம ஒழுங்காக ஏற்றுட்டு வருவோம். நம்ம எதுக்கு இன்னொருத்தனை பார்த்து இப்போ அங்கே திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏமாறுவீங்க. நீங்கள் வந்து கரெக்டாக இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு நம்ம சாமிகிட்ட போகணும், குருக்கிட்ட போகணும், நம்ம அப்பாக்கிட்ட போகணும், நம்ம அப்பாக்கிட்ட உரிமையை கேட்குறோம், நம்ம நண்பன்கிட்ட போகணும், நம்ம உரிமையை கேட்குறோம். குசேலர் எங்கே, கிருஷ்ணன் எங்கே? நண்பன் என்கிற வகையில் தானே குசேலருடைய இயலாமை, கிருஷ்ணனுடைய தாராளம் எப்படி வருது? அப்போ அங்கே கடவுளுங்கிறது அங்கே மாறுபடும். நீங்கள் அந்த அளவுக்கு வாழத்துக்கு நம்ம தோழன் மகன் போல் வாழ்தலும் நலமே. இப்போ நம்ம ஒருத்தர் யாராவது நீங்கள் கேட்கும் பொழுது அதை சொல்லும் பொழுது எனக்கு அது சுலபமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறேன். இப்போ இதில் நான் திருப்போரூரை பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இந்த வேதம் அப்படின்னு ஒன்று இன்றைக்கி நீங்கள் எல்லாம் பார்க்குறோம். இந்த வேதம் எப்படி வந்துச்சு அப்படின்னு யாருக்காவது ஐடியா இருக்கா பாருங்க.